வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டின்னர் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்காகவும் நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கிறதுக்காகவும் குழந்தைங்க நைட்டு வந்து நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்காகவும் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு டின்னர் ரெசிபி. ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்திடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் நிம்மதியாக தூங்குவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான டின்னர் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே இதில் துருவி வச்சுருக்கிற கேரட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் துருவி வச்சுருக்கிற ஆப்பிளும் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கேரட் ஆப்பிள் ரெண்டுமே வந்து நைட் டைம் குழந்தைங்களுக்கு ஈஸியாகவே டைஜஸ்ட் ஆயிரும், நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ இதை வந்து இந்த நெய்லேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த கேரட்டில் இருக்கிற ஜூஸு அந்த ஆப்பிள் இருக்கிற ஜூஸ்லேயே வந்து கேரட்டும் ஆப்பிளும் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. இது இந்த மாதிரி நல்லா வெந்து சுருண்டு வரும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை ரவையை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கிற கேரட் ஆப்பிள் இது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. வெள்ளை ரவையும் பார்த்திங்க அப்படின்னா நைட் டைமில் வந்து குழந்தைங்களுக்கு நல்லாவே டைஜஸ்ட்டும் ஆகும், குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதெல்லாமே ஓரளவுக்கு வதங்கின உடனே இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா வெந்து வர அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து கேரட்டும் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கணும் இல்லையா, அதனால் இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய நல்ல ஸ்டொமக் ஃபில்லிங்கான டின்னர் ரெசிபி வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே வெந்துட்டு குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நைட் வந்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.